கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்னுடைய பயிற்சி ஆபத்தானது, பேராபத்தானது. ஏன் அப்படின்னா, நீங்கள் நஷ்டமடைகிறதுக்காக கூட என்கிட்ட பயிற்சி கற்றுன்னு நரகத்துக்கு போகிறதுக்கான வாசல் கூட நான் தான். த்ரூ மீ நீங்கள் நரகத்துக்கு கூட போக முடியும். எப்படி அப்படின்னா, நிறைய சம்பவம் நடந்துருது என்னுடைய வாழ்க்கையில். நீங்கள் பயிற்சி கற்றுப்பீங்க, காசு கொடுத்து கற்றுப்பீங்க, இல்லை ஐம்பது நாள் வந்து கற்றுப்பீங்க, ஏதோ ஒரு வேலை எப்படியோ ஒரு பொறுப்பாக இருந்து தான் கற்றுப்பீங்க. பொறுப்பு இல்லாமல் என்னால் கற்றுக்க முடியாது, கற்றுப்பீங்க. ஆனால் செயல்படும் போது பொறுப்பு இல்லாமல் இருப்பீங்க. அப்புறமா வர கேள்வி கேட்பீங்க, இங்கே வைக்கணுமா அங்கே வைக்கணுமான்னு கவனத்தை. பயிற்சி கற்று நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இன்னொருத்தர் வந்து சொல்லும்போது புதுசாக உங்களுக்கு தெரியுற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் கற்றுக் கொடுக்குறது நீங்கள் செய்யறது இல்லை, நான் கற்றுக் கொடுக்கும்போதே நீங்கள் ஏதோ ஒன்று கற்றுக்குன்னு செய்யுது. நான் கற்றுக் கொடுத்ததை செய்யறது இல்லை. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். நான் கற்றுக் கொடுக்குறேன், நீங்கள் கற்றுக்குறீங்க. ரெண்டு சம்பவம் நடக்குது. நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்க, கேட்கறதுனால ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கிறீங்க. நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு ஒன்று சொல்கிறேன், நீங்களாக நினச்சி ஒன்றை புரிஞ்சுக்கிறீங்க, நான் நினச்சி ஒன்றை சொல்லுங்கிறேன், செஞ்சணுங்கிறீங்க. அப்புறமா இன்னொரு ஆள் யாரோ வந்து இப்படி இல்லை அப்படின்றாங்க. ஒன்று அப்போ இப்படி இல்லையா, இப்போ நான் செஞ்சது தப்பா, இவ்வளோ நாள் நான் செஞ்சது குற்றமா, இந்த கேள்வியெல்லாம் வர வருது. என்கிட்டயே வந்து ஐநூறுரூபாய்க்கு வாங்கணுங்க, இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ரெண்டாவது வாட்டி வரேன்றாங்க. எனக்கு ஏன் சிதைவு ஏற்பட்டுச்சு, இங்கே எங்கே பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கேட்கும்போது கேட்கல. ரொம்ப சின்ன விஷயம்தான், ஒரே அஞ்சே பயிற்சி, ரொம்ப எளிமையான பயிற்சி. நான் நிறைய விஷயம் சொன்ன உடனே உங்கள் மனம் அங்கேயும் இங்கேயும் தள்ளாடி அதுலேயும் இதுலேயும் தள்ளாயிடுச்சு. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் பயிற்சி செய்ய ஆரம்பித்த உடனே உங்களுக்கு அந்த சுதந்திரம் கிடைச்ச உடனே நீங்கள் மட்டும்தான் அங்கே இருக்கிறீங்கன்ன உடனே ஏற்கனவே தொன் தொன்னு பேசிக்கிறீங்க. இந்த பயிற்சி உங்களுக்கு சந்தர்ப்பம் ஆகிடும் சொல்லிட்டு போய் பயிற்சி செய்கிறேன், இங்கேயே வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கு பயிற்சி செய்கிறேன்னுவாங்க. எங்கடா லேட் ஆயிடுச்சு, ஏன்டா வரலன்னா பயிற்சி செஞ்சிருந்தாங்கய்யா, பயிற்சி பண்ணிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. நான் வாயடிச்சிட்டு கம்முன்னு வந்துடுவேன். Okay good girl good boy அப்படின்னு நினச்சி. ஏன் ஏன் லேட்டு அப்படின்னா பயிற்சி பண்ணேன், காலைல லேட்டாக இருந்ததுன்னா பயிற்சி பண்ணேன், அதனால் ஒன்றும் நான் வேலையாக இருந்தேன், வேறு வேலையாக இருந்தேன் வந்துட்டேன், நான் லேசியாக இருந்தேன்னு சொல்கிறது இல்லை. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஏமாத்துறீங்க. பயிற்சி பண்ணுறேன்னு நீங்கள் யாரை ஏமாத்துறீங்கன்னா உங்களை இன்னொருத்தர் இல்லை, உங்களையே நீங்கள் ஏமாத்துறீங்க ஃபஸ்ட்டு. அப்போது நான் சொன்னேன் சொன்னதை நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, வேற ஒன்றா புரிஞ்சுக்கினீங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ, காட்டிக்கிறதுக்கு செய்கிறீங்க. உங்கள் வீட்டுக்கோ இல்லை உங்கள் குடும்பத்துக்கோ இல்லை எனக்கோ யாருக்கோ கடவுளுக்கோ வெறும் காட்டிக்கிறதுக்கு குற்றம். நம்பர் ரெண்டு. நம்பர் மூணு, உங்களுக்கு சுதந்திரம் கிடைச்ச உடனே இஷ்டத்துக்கு பேசிக்கிறீங்க உட்காந்துன்னு. மணி எடுத்து உருட்டுறா, சிவாய் நம்ம சொல்கிறா, எடுத்து வச்சினோடனே தான் நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு மணி தான், நாலாவது மணிக்கு முன்னாடி வேற எங்கேயோ போய், ஏன்னா உங்களுக்கு சௌகரியமாயிடுச்சு. நான் இந்த என்னோட பயிற்சி தான் இல்லை, நிறைய இதுவே சொல்லுவேன். இது காயத்ரி மந்திரத்தை பிளக்கில் போட்டுற வேண்டியது, அது வந்து சொல்லணும் இருக்கும். ரெண்டு வாட்டி கேட்டுன்னு இருப்பான். ஓம் பூ சுவாகா தஸ்தவிதூர்வரேண்யம், அது கேட்டுனே இருப்பான். ரெண்டு மூணு தான் கேட்டுருப்பான். அப்புறம் பார்த்தா வேற எங்கேயோ போயிட்டு இருப்பான். சொல்கிறதுக்கு கஷ்டமாகுதுன்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை கண்டுபிடிச்சான். இன்ஸ்ட்ருமெண்ட்டு தனியாக கற்று பண்ணி போய் மாதிரி. உங்கள் மனம் கூட அப்படி தான். ஒரு ஃபோர்ஸு உங்களுக்குள்ள ஒரு மெக்கானிக்கல் ஃபோர்ஸ் இருக்குது, அது மேலே நீங்கள் போட்டிங்கன்னா அது மாதிரி அது செஞ்சு கிடக்கும், செஞ்சுக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு ரிதமாக நீங்கள் மணி வர தள்ளி நிற்பீங்க, வெளியேருந்து பார்த்தா நீங்கள் மணி தள்ளுற மாதிரியே இருக்கும். ஏன்னா அந்த ரிதம் உங்களுக்கு ஒன்று இருக்கும், ஆனால் நினப்பு மட்டும் எங்கேயோ போயின்னு இருக்கும். ஏன் வருது அப்படின்னா நீங்கள் உங்களை மதிக்கலை. யாரை மதிக்கலை? நீங்கள் உங்களை மதிக்கலை. பயிற்சி பண்ணும்போது நீங்கள் உங்களை மதிக்கலை. உங்கள் கூட நீங்கள் பேசும்போது நீங்கள் மதிப்பாக மிகுந்தவராக உங்களை நடத்தவே இல்லை. கண்ட நேரத்துக்கு பேசிக்கிறீங்க. கக்கா போகிறீங்க, கக்கா இருக்காமல் வேறு என்னவோ பேசிக்கிறீங்க. கக்கா சொல்லுதுடே என்னை வெளியே தள்ளுறான்னா திரும்ப தள்ளிட்டு திரும்ப உட்காந்துக்கிறீங்க. அதில் வர யாரோ ஒருத்தர் யூடியூப்பில் பேசிட்டாரு, கக்கா போடுறீங்கன்னா ஒரு அரை ஒரு நாச்சும் ஒரு கால் நாச்சும் உட்காந்துருக்கோம், குடல்லேருந்து எல்லாம் ரீகலெக்ட் ஆகி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு ஒன்று என்ன பண்ணுறீங்க நீங்கன்னா அதுக்காக ஒரு டைம் எடுத்து செய்கிறீங்க. யாரோ சொல்லிட்டாங்களேன்ட்டு அந்த டைம் என்ன பண்ணுறதுன்னா உட்காந்துன்னு பேசிங்கிறது. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, நியூஸ் பேப்பர்லாம் எடுத்து போய் அங்கே உட்காந்து படிச்சுன்னு இருப்பாங்க. அப்போ கக்கா ஒழுங்கா போகல. சாப்பாடு சாப்பிட்றீங்க, போட்டுங்கிறீங்க, டிவியும் வர வேறு ஏதோ ஃபோன் வர. இப்போல்லாம் ஹோட்டல் போன உடனே ஆர்டர் பண்ணிட்டு டிவி பார்த்துட்டு போதும். அது தமாசா இருந்தது. வடைக்கு பதில் டீ, வடையை சட்டியில் தொடுறது பதில் டீயில் தொட்டு சாப்பிட்டு வரலாம் பார்த்துக்கிறேன் நான். இப்போ தொட்டு ஃபோனை பார்த்தேன், ரொம்ப சீரியஸ் ஆகி அப்படியே தேடி இங்கே பார்த்துக்கினே, அதுவும் மெதுக்குது தானே, காஃபியில் டீயில் தொட்டு வடையை கேட்டால் என்னங்கன்னா வடையில் டீ காஃபியை தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் தெரியுமா உங்களுக்குன்ட்டாரு. அப்படி தப்பு செஞ்சேன்னு சொல்ல அவரு, புரியுதுங்களா? வடையை டீயில் சாப்பிட்டு தொட்டு சாப்பிட்டு பாருங்க நீங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் தப்பு செஞ்சு விட்டு கூட நீங்கள் மற்றவங்ககிட்ட என்ன சொல்ல பார்க்குறீங்கன்னா சரின்னு சொல்ல பார்க்குறீங்க. அது ரொம்ப அசிங்கம். எப்படி நீங்கள் பயிற்சி செஞ்சுட்டு வந்தேன்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி தான் வடையை தொட்டு டீயில் சுட்டு டீயில் சாப்பிட்டு பாருங்க. ஒரு சட்னி காரமாக சாப்பிடுங்க தான் ஒரு மாதிரி தித்திப்பாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான ஆளுங்களாங்கிறாங்க. ஸோ உங்களை நீங்கள் ஏமாற்றிக்கிறதுனால தான் பயிற்சி செய்கிறன்ற சாக்கில் வேறு ஏதோ ஒன்று என்ன பண்ணிக்கிறீங்க, செஞ்சுக்கிறீங்க. இந்த பயிற்சினால மட்டும்தான் இல்லை, நீங்கள் சாப்பாடு மதிக்கலை, உங்கள் துணிமணியை மதிக்கலை, நீங்கள் போட்டுங்கிற ட்ரெஸ் உங்களுக்கு தெரியாது. நிறைய பேர் பனியன் போட்டிருப்பாங்க, படிச்சிருப்பாங்க, நம்ம படிச்சுட்டு சொல்லுவோம் அப்படியே போட்டுக்குதுன்னுவாங்க. என்னவோ சிவசிவான் வாங்கி மாட்டின்னு சிவசிவான் போட்டு திஞ்சுக்கிறாங்க. என்ன பண்ணுறது இல்லை, பார்த்துடலாம். நம்ம இதை இந்த கலர் பனியன் போட்டுக்கிறோம், இந்த வருஷம் அதில் போட்டு வச்சுக்குது, இந்த மாதிரிலாம் இந்த இந்த வார்த்தை அதில் எழுதி வச்சிருக்குது, என்ன டிசைனு போட்டு வச்சதுன்னு கூட பார்க்கறது இல்லை.
பித்தியார் பார்த்து சொன்னால் தான் நமக்கு தெரியுது நாம் என்ன எப்படிங்கிறோன்ட்டு. அப்படி வாழ்கிற இந்த உலகத்தில் என் பயிற்சி தான் சிதைவு கிடையாது. உங்கள் செயல்கள் எல்லாமே ஏற்கனவே எப்படி தான் இருக்குது, சிதை ஒண்டி சின்ன பின்னமாக தான் ஆயிட்டு இருக்குது. ஒரே வழி பொறுப்பாக இருக்கிறது. யார் மேலே? உங்கள் மேலே. சும்மா ஒரு மீசை வச்சு முறுக்குனா கூட நம்ம இப்போ மூணு வாட்டி முறுக்குறோம், இப்போ முறுக்கிட்டு இருக்கிறோம், தனியாக நிற்கும், தள்ளி விடணும். யார் கவனமாக இருக்குண்ணா? நம்ம தான். நீங்கள் தான் உங்கள் மேலே கவனமாக இருக்கணும். ஸோ இதுக்கு மூணாவது எல்லாம் வழி செய்ய முடியவே முடியாது. நான் நடக்கும்போது சரியாக நடக்க மாட்டேன்றேன், சரியாக நடக்கிறதுக்கு சொல்லிவிட நான் என்ன பண்ணுறது? பாவம் இல்லை நான், புரியுதா? நான் பயிற்சி நடங்குன்னு தான் நான் சொல்ல முடியும். நடந்தால் ஊர் வரும்னு. எப்படி நடந்தால் ஊர் வரும்? சரி, கிழக்கு போ, இது பக்கம் திசை தெரியாமல் சொல்கிறப்படுது, கிழக்கு பக்கமாக நடு. என்ன காலை நான் எவ்வளோ தூரம் தள்ளி வைக்கணும்? சரி, ஒரு ரெண்டு அடி தள்ளி வைனா வைக்க முடியும்? நீ ரெண்டு அடி த தள்ளி வைக்கணும்னா உனக்கு கால் எப்படியும் ஒரு அஞ்சு மூணு அடி நாலு அடி இருந்தால் தான் ரெண்டு அடி வைக்க முடியும். இருக்கிறதே ஒரு முப்பத்தெட்டு இன்ச்சு முப்பத்தெட்டு இன்ச்சு தான் நான் கால். நான் என்ன முடியும்? ஆள் காலுங்களாம் ஒரு மூணு அடி எடுத்து வைக்க முடியும் காலை நினைக்கிறீங்க? முடியவே முடியாது. எப்படி சொல்லிக் கொடுக்குதப்பா? அதனால் நீங்கள் உங்களை மதிங்க. நான் ஒரு விஷயம் செய்கிறேன், கடவுளை நோக்கி நான் பயணம் செய்கிறேன், இந்த மாதிரி ஒரு பயிற்சி எனக்கு ஒரு கிடைச்சிருக்குது, இதை நான் பொறுப்பாக செய்யணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுங்க, நீங்களே பொறுப்பாக நடந்துங்க. என்கிட்ட ஆலோசனை இல்லை. அப்போ இவ்வளோ நேரம் சொன்னது இப்படிலாம் நடக்குது, பார்த்து நடந்துங்க, ஏமாத்தவனா வடையை தொட்டு டீயில் சாப்பிட்டு டீயில் தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.